கன்னிராசி அன்பர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 24-6-2024 திங்கட்கிழமை முதல் 30-6-2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான பலன்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் முதலீடுகளை அதிகரித்து தொழிலில் துடிப்புடன் இறங்குவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். சந்திரனின் நகர்வுகள் போட்டி பந்தயங்களுக்கு பாதகமாகவே அமையும். செவ்வாய் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மாமனார் வீட்டில் இருந்து எதிர்பார்த்த பணம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்காது. புதன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மனைவியின் நச்சரிப்பு தாங்காமல் நகை வாங்கி கொடுப்பீர்கள். துணி வியாபாரம் அதிகமாக லாபம் பார்க்கப்படும். குரு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சந்தோஷத்தை அடைவீர்கள். சகோதரியின் திருமணத்தை பேசி முடிப்பீர்கள். தாயாரின் பேச்சை கேட்டு குடும்பத்தில் மனைவி பிரச்சனையை கிளப்புவார். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்கு தடை இல்லாமல் பணம் வந்து சேரும். மற்றவர்களின் சூழ்ச்சியை முறியடிப்பீர்கள். சனி 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பொறுப்பான சில காரியங்கள் உங்களை தேடி வந்து சேரும். வெறுப்பை காட்டாமல் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராகு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் கொட்டி கொடுத்தாலும் கெட்டவர் பேச்சை கேட்காதீர்கள். கேது 1ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் கோல் சொல்கின்ற வேலையை அறவே நிறுத்தி கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.